السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை ஓதியதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய நோயை அல்லாஹ் குணப்படுத்தினான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மிக கொடிய ஒரு நோயை கொடுத்திருந்தான். இதனை ஓதியதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுடைய நோயை குணப்படுத்தினான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாம் அறிந்திருக்கின்றோம். பல வருடங்களாக அவர்கள் நோயிலே இருந்தார்கள். அவர்கள் நோயிலே இருந்த பொழுது அவர்கள் அதாவது பொறுமையாக இருந்தார்கள், பொறுமையை கடைபிடித்தார்கள். எல்லா விடயத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோயை நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குணப்படுத்தி கொடுத்தான். அல்லாஹ் அவர்கள் கேட்ட துஆவை தன்னுடைய குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய நோய் தன்னுடைய தோழருக்கே இவ்வாறு அல்லாஹ் அதாவது நோயை கொடுத்து அல்லாஹ் சோதனைகளை ஏற்படுத்திய பொழுது நாம் எம்மாத்திரம், நமக்கும் அல்லாஹ் பல சோதனைகளை தருவான். அது நோயாக இருக்கலாம், இன்னும் ஏழ்மை, வறுமை, இது போன்ற சோதனைகள் நமக்கு வரும். இந்த சோதனைகள் வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே நாம் பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், யார் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுகிறார்களோ அவர்களுக்கு நான் நிச்சயமாக உதவி செய்வேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் பொறுமையாக இருந்து இந்த துஆவை ஓதுவோம். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் அல்லாஹ் அதனை குணப்படுத்துவான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, அன்னி மஸ்ஸனிய ல்லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், அன்னி மஸ்ஸனிய ல்லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் அவர்களுடைய நோயை குணப்படுத்தினான். அல் குர்ஆனினுடைய இருபத்தி ஓராவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூன்றாவது வசனமாக இந்த வசனம் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.